அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் குரு வளர்த்த ஜாதகர்களுக்கான ஒரு முக்கியமான வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதன் மூலயமா செவ்வாய் குரு வளர்த்தவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை புரிதல் இன்னும் கொஞ்சம் அதிகமாகி அவங்களோட வாழ்க்கை எப்படி பயணிக்கும், எதை நோக்கி போகும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி அன்பாக ஆதரவாக அரவணைப்பாக நடந்துக்கணும் அப்படிங்கிற வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் இதில் சொல்ல போகிறோம். அது எதன் மூலயமா சொல்ல போகிறோம் அப்படின்னா, மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணுறதன் மூலயமா, ஜோதிட ரிவ்யூ, அதாவது அஸ்ட்ரோ ரிவ்யூ பண்ணுறது மூலயமா இதை நம்ம பண்ண போகிறோம். ஸோ மெய்யழகன் படத்தில் இருக்க முக்கியமான டீட்டெயில்ஸை செவ்வாய் குரு அப்படிங்கிற ரெண்டு கிரகத்தோட சம்மந்தப்படுத்தி நம்ம பார்க்க போகிறோம். அடிஷ்னலாக சந்திரனோட கேரக்டருமே அப்பப்போ வரும், அது என்னங்கிறத சொல்கிறேன். பட் மெயின் கான்செப்ட் செவ்வாய் குரு அப்படிங்கிற ரெண்டு கிரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு கிரகங்கள் ஆட்சி உச்சம், திக்பலம், லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு, செவ்வாய் குரு கர்ம பதிவுகள் கொண்டவங்க, செவ்வாய் தசை குரு தசை நடக்கிறவங்க, செவ்வாய் ரொம்ப பலகீனமாக இருக்குது, குரு ரொம்ப பலகீனமாக இருக்குது, அல்லது செவ்வாய் குரு ரொம்ப பலமாக இருக்குது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது, குரு ராகு குரு கேது, இவங்க எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. ஸோ டீட்டெயிலாக பொறுமையாக கேளுங்க. இது ஒரு படத்தை பற்றின ரிவ்யூ மாதிரி அதில் இருக்க டீகோடிங்ஸை அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக பண்ண போகிறோம். ஸோ முழுமையாக பொறுமையாக கேளுங்க அப்படிங்கிறது என்னோட ரிக்வெஸ்ட். ஓகே, இப்போது இந்த படத்தில் அருள்மொழி மெய்யழகன் அப்படிங்கிற ரெண்டு முக்கியமான கேரக்டர் வரும். அதில் அருள்மொழியை பற்றி முதல்ல பார்ப்போம். அரவிந்த் சாமி நடித்த அருள்மொழியை பற்றி முதல்ல பார்ப்போம். இதில் அருள்மொழிக்கு இந்த செவ்வாய் குரு அப்படிங்கிற ரெண்டு கிரகத்தின் தன்மைகள் எப்படியெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த படத்தோட ஆரம்பத்திலேயே அவர் வீட்டை இழந்துருவார். ஒரு சொத்து தகராறுனால அவரோட வீட்டை இழக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அவர் கோயிலில் அழுதுட்டுருப்பார். ஸோ வீடு அப்படிங்கிறது செவ்வாய், அது விட்டு போயிருக்கு. ஸோ செவ்வாயோட காரகத்துவத்தில் ஒன்று தான் அவருக்கு பிரச்சனையாக வருது. அதே போல் படத்தோட எண்டுக்கு முன்னாடி வீட்டை, தான் குடியிருக்கிற வீட்டை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவார். ஸோ வீடு கைவிட்டு போகிறது, அதே மாதிரி வீடு வாங்குறது, இப்படியான செவ்வாய் சார்ந்த நிகழ்வுகள் அவர் வாழ்க்கையில் நடக்கும். அதே போல் அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பார். கிரிக்கெட்டில் பவுலிங் போடுறதுல கோச்சராக இருப்பார், ட்ரெயினராக இருப்பார், விளையாட்டுத்துறையில் சொல்லிக் கொடுக்குற ஒரு நபராக இருப்பார். அப்போது அங்கே குருவாக இருக்கார். சொல்லிக் கொடுக்குற நபருங்கிறதுனால குரு வந்துடும். அப்போது ஸ்போர்ட்ஸுங்கிறது செவ்வாய், சொல்லித்தரதுங்கிறது குரு. ஸோ செவ்வாய் குரு காம்பினேஷன் தொழிலை தான் இந்த அருள்மொழி பண்ணுறாரு. அதே போல் படத்தோட ஆரம்பத்தில் கோயிலை காட்டுவாங்க. கோயிலில் தான் சில நிகழ்வுகள் நடக்கும். அதே மாதிரி அந்த கோயில் யானை மேலே இவர் ரொம்ப பாசமாக இருப்பார். ஸோ கோயிலையும் யானையும் குறிக்கிறது குரு. யானைக்கு செவ்வாய் குரு வரும், கோயிலுக்கு குரு மட்டும் வரும். ஸோ அதுலேயுமே இந்த குரு செவ்வாயோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அதே போல் இந்த குரு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், ஆச்சாரமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். கரெக்டாக, நேர்மையாக, சுமூகமாக, சுத்தபத்தமாக, நீட்டாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு குணத்தை படைச்சது தான் குரு.
அதே கேரக்டர் தான் இவர்கிட்டயும் இருக்கும், அருள்மொழிக்கிட்ட. எப்படின்னா, ஒரு லாட்ஜுக்கு போவார், அங்கே சுத்தம் இல்லைன்னா அங்கே தங்க மாட்டார், பிடிக்கலன்னு வெளியே வந்துடுவார். பொதுவாக எல்லாருமே சரியில்லை அப்படின்னா வெளியே வந்துடுவாங்க தான். ஆனால் இவர் கொஞ்சம் அதிகமாக அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுவார். கார்த்திக் ஒரு சீனில் சொல்லுவார், பாத்ரூமில் நின்றுக்கிட்டே பேசக்கூடாது, வாயை திறக்கக்கூடாது, கிருமியெல்லாம் உள்ளே போயிடும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. குரு அப்படிங்கிறது சுத்தபத்தம், ஆச்சாரம், அனுஷ்டானம் அப்படிங்கிறதுனால குளிக்காமல் கோயிலுக்குள்ளே போக மாட்டார். அதாவது இந்த படத்தோட கடைசி பகுதியில் குடிச்சிட்டு அந்த நாளோட விடிய காலையில் பஸ்ஸுக்கு வந்து நின்றுப்பார். அப்போ கோயிலுக்கு வாங்கன்னு ஒரு லேடி கேட்பாங்க. அப்பயுமே நான் கோயிலுக்குள்ளே வரல, நீங்கள் வெளியே அர்ச்சனை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனாலுமே அவருக்கு அந்த கோவிலோட விபூதி பிரசாதம் கிடைச்சிரும். அந்த ஃபீமேல் கேரக்டர் அவருக்கு விபூதி இட்டு விட்டுருவாங்க. ஸோ கோயிலுக்குள்ளே போகல, கடவுளை கும்பிடலை, சுத்தபத்தமாக இல்லை அப்படின்னாலும் அவருக்கு கடவுளோட இறையோட அருள் இருக்குது அப்படிங்கிறத தான் அவர் உள்ளேயே போகலைனாலும் அவருக்கு திண்ணீர் வைக்கிற அந்த நிகழ்வு. ஸோ இது எல்லாமே குருவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு நபருக்கு நடக்கும். அதே போல் இந்த அருள்மொழி அப்படிங்கிற கேரக்டர் அந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி மெய்யழகன்கிட்ட பேசுகிறதுக்கு, ஃபோனில் பேசுகிறதுக்கு, உண்மையை சொல்கிறதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு தயங்கிக்கிட்டு கில்ட்டியாக ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ அந்த பொண்ணு தான் அந்த கதையோட ஒரு டேர்னிங் பாயிண்ட். அவரோட கஷ்டத்துக்கு, அவரோட ஃபீலிங்க்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ஒரு வேலையை செய்கிறது அவரோட பொண்ணு தான், அவரோட குழந்தை தான். அப்போது குழந்தை பொண்ணு அப்படிங்கிறது குரு, குரு தான் குழந்தைக்கு காரகிரகம். ஸோ குரு சார்ந்த உறவுகள் அவரோட மாற்றத்துக்கு, அவரோட அடுத்த கட்ட நிலைக்கு உதவி பண்ணுது, காரணமாக இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்ல வரோம். அதே போல் படம் முழுக்க நிறைய இடங்கள்ல, எக்கச்சக்கமான இடங்கள்ல சந்திரனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த குருவும் செவ்வாயும் சந்திரனோட நட்சத்திரத்தில் இருந்தால் எப்படியெல்லாம் சுச்சுவேஷன், நிகழ்வுகள், கேரக்டர், சம்பவங்கள் நடக்குமோ அப்படி இந்த படம் நடந்திருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா சந்திரனோட சூழ்நிலையில தான் இந்த கதையே நகரும். செவ்வாய் குருங்கிற ரெண்டு கிரகத்தோட சம்பவங்கள், உறவுகள், நிகழ்வுகள் தான் நடக்குது. ஆனால் அது எதில் நடக்குது அப்படின்னா அது சந்திரனோட சூழ்நிலையில் நடக்குது. ஸோ அதனால தான் குருவும் செவ்வாயும் சந்திரன் நட்சத்திரத்தில் இருந்த மாதிரியான பலன்கள் தான் இந்த படத்தில் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அது என்ன மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது அப்படின்னா, சந்திரன் சார்ந்த நிறைய கனெக்டிவிட்டி இந்த படத்தில் வரும். என்னென்னா, இப்போ அவர் ட்ரெயினில் பயணிப்பார், சென்னையிலேருந்து தஞ்சாவூர் வருவார். அந்த ட்ரெயினில் ஓரமாக டோருக்கு பக்கத்தில் வந்து நிற்பார். அப்போது 2 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும் அவருக்கு தலைக்கு மேலே. ரெண்டாம் நம்பர் குறிக்கிறது சந்திரன். லாட்ஜில் ரூம் போடுவார். அவரோட ரூம் நம்பர் 203, 203. 2ங்கிறது சந்திரன், 3ங்கிறது குரு. ஸோ லாட்ஜோட நம்பருமே சந்திரன் குரு வரும். அதே போல் அவர் பயணிக்கிற பஸ்ஸோட நம்பருமே 2ஆம் நம்பர். லாட்ஜிலிருந்து நீடாமங்கலத்துக்கு போகிற அந்த பஸ்ஸோட நம்பர் 2ஆம் நம்பர். அதே போல் அருள்மொழியோட வீட்லேயுமே 2ஆம் நம்பர் போட்டிருப்பாங்க.
அந்த அருள்மொழியோட தந்தை அவரோட மச்சினர்கிட்ட ஃபோனில் பேசுகிற சீன் வரும்போது நீங்கள் கவனிங்க, அப்போது அந்த 2ஆம் நம்பர் இருக்கும். மெய்யழகன் கேரக்டர் அருள்மொழியோட பர்ஸை எடுத்து பார்ப்பார். அப்போ அதில் 2000 ரூபா தாளாக தான் இருக்கும். இங்கே பாரு, அத்தான் நிறைய பணம் வச்சுருக்காருடி அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுவுமே 2 தான் குறிக்குது, அதுவுமே சந்திரன் தான். இது மாதிரி நிறைய சுச்சுவேஷன் எல்லாமே சந்திரனின் அடிப்படையில் தான் அமையும். ட்ராவல் பண்ணுவார், பஸ்ஸில் போவார், ட்ரெயினில் வருவார், சாப்பாடு சாப்பிடுவார், இது எல்லாமே சந்திரனை குறிக்கும். ட்ராவல் சந்திரன் தான், தண்ணி சந்திரன் தான், சாப்பாடு சந்திரன் தான். மண்டபத்துக்கு போய் சாப்பிட்றது, அப்புறம் பியர் குடிக்கிறது, லாட்ஜில் தங்குறது, விருந்தினர் வீட்டில் தங்குறது, அந்த வரவேற்பு, ஹாஸ்பிட்டாலிட்டி, டேக் கேர் பண்ணுறது, இதுவுமே சந்திரன் தான். டீ குடிக்கிறதுனால தான் பஸ்ஸை விட்டுருவார். டீ குடிக்க அவர் போனதுனால தான் கதையில் ஒரு டேர்னிங் வரும். அதே மாதிரி ஆற்று பாலத்தில் போய் தண்ணி அடிக்கிறது, இது எல்லாமே சந்திரன் தான். எமோஷன், ஃபீலிங், கில்ட்டி, லவ், இது எல்லாமே சந்திரன் தான். அதே போல் அவர் அந்த ஹீரோவுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு ஃப்ளாஷ்பேக்கில் பட்டப்பேர் வைக்கிறது எல்லாமே உணவுப் பொருட்களோட பேரை தான் பட்டப்பேரை வச்சுருப்பார். உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, தக்காளி அப்படின்னு உணவுப் பொருட்களை தான் பேரை வைப்பார். ஸோ இதுவுமே சந்திரன் தான் குறிக்குது. ஸோ சந்திரன் இந்த படம் முழுக்க பேக்ட்ராப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனோட அர்த்தம் குரு செவ்வாய் அப்படிங்கிற கிரகங்கள் சந்திரனோட நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வர்றோம். ஓகே, இப்போ மெய்யழகன் கேரக்டரை பார்ப்போம். மெய்யழகன் இருக்கிற அந்த ஊர் பேரே நீடாமங்கலம். நீடாமங்கலம், மங்களக்காரகன்னு செவ்வாய்க்கு ஒரு பேர் உண்டு. ஸோ அவரோட ஊரோட பேரே செவ்வாய் தான். அதுபோக மெய் அழகன், அழகன்னா முருகன், முருகனை குறிக்கும், முருகன் செவ்வாய். ஸோ அவரோட பேர்லையுமே வருது. அருள்மொழியுமே அருள் அப்படிங்கிறது குருவை குறிக்கும். ஸோ அவரோட பேரில் குருவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இவரோட பேரில் செவ்வாயோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அதுபோல் இந்த மெய்யழகன் கேரக்டரு முருகன் டாலர் போட்டிருப்பாரு, முருகன் மோதிரம் வச்சுருப்பாரு, முருகன் காலண்டரை வீட்டில் மாட்டியிருப்பார், முருகனோட ரிங்டோனை மொபைலில் வச்சுருப்பார். இது எல்லாமே முருகனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். முருகனை குறிக்கிறது செவ்வாய் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே செவ்வாயோட ஆதிக்கம் நிறைஞ்ச நடவடிக்கைகள், சூழல்கள், எண்ணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜல்லிக்கட்டு காளை டோனி அப்படிங்கிற ஒரு காளையை வளர்ப்பார். ஜல்லிக்கட்டு காளையை குறிக்கிறது செவ்வாய் குரு. காளை அப்படின்னா அதுக்கு ஒரு தெய்வீகத்தன்மையை சேர்த்தோம் அப்படின்னா குரு வந்துடும். ஸோ இந்த யானை, இந்த ஜல்லிக்கட்டு காளை ரெண்டுமே குரு செவ்வாய் தான். ஸோ இந்த படத்தில் அதனால தான் இந்த ரெண்டு மிருகங்களுமே இருக்குது. அதே போல் சைக்கிள் வச்சுருப்பார். சைக்கிளுங்கிறது வாகனம், வாகனத்தை குறிக்கிறது செவ்வாய். அந்த சைக்கிளை சரி செய்கிறதுக்கு ஒரு கடைக்கு போவார். அந்த கடையோட பேர் முருகன். இவர் இந்த மெய்யழகன் அப்படிங்கிற கேரக்டரு ஒரு பைக் வச்சுருப்பார். அந்த பைக்கோட நம்பர் 7245ன்னு முடியும். 7 2 கூட்டினா 9, 4 5 கூட்டினா 9, மொத்தமாக கூட்டினாலுமே 18 வரும். 18 1 + 8ன்னு கூட்டினீங்கன்னா 9 வரும். ஸோ 9ஆம் நம்பர் குறிக்கிறது செவ்வாய். ஸோ அவரோட பைக் நம்பரில் முழுக்க முழுக்க 9ஆம் நம்பரோட ஆதிக்கம் இருக்குது. 9ஆம் நம்பர் ஆதிக்கங்கிறது செவ்வாயோட ஆதிக்கம். செவ்வாயோட இன்ஃப்ளூயன்ஸ் அவரோட வாகனத்துலையுமே இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்ல வருது. அதே போல் 9 மணிக்கு தான் பஸ் ஏற்றி விடுறதா சொல்லியிருப்பார் அருள்மொழியை. அதைத்தான் பிளான் பண்ணி மிஸ் பண்ணி விட்டுருப்பார். ஸோ அங்கேயுமே 9 அப்படிங்கிற நம்பர் வருது. அதே போல் அந்த ஏற்றி விடுற ட்ராவல்ஸ் பேருமே முருகன் தான். இவங்க போய் கேட்பாங்க, பஸ் போயிருச்சா எப்போ வரும்னு கேட்பாங்க. அப்போ அதெல்லாம் போய் ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க.
அந்த டிராவல்ஸோட பேரே முருகன் தான். இந்த மெய்யழகன் கேரக்டர் அந்த மண்டபத்துக்குள்ளே அருள்மொழியை பார்க்குறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வந்திருப்பார். கருப்பு பேட்ச் குத்திருப்பார். ஸோ போராடுறது, கருப்பு பேட்ச் குத்துறது, அந்த போராட்ட குணம் எல்லாமே செவ்வாய் தான். முக்கியமாக இந்த மெய்யழகனோட வீட்டில் பெரியாரோட ஃபோட்டோவும் இருக்கும், முருகனோட ஃபோட்டோவும் இருக்கும். ஆத்திகமாக இருந்தாலும் சரி, நாத்திகமாக இருந்தாலும் சரி, செவ்வாயோட குணம் தான் இந்த ரெண்டு ஃபோட்டோவுக்கும் அர்த்தம். ஏன்னா முருகன் குறிக்கிறதும் செவ்வாய் தான், பெரியார் குறிக்கிறதுமே செவ்வாய் தான். ஏன்னா பெரியார் தான் போராட்டத்துக்கு பேர் போனவர், விழிப்புணர்வு பண்ணி நிறைய போராட்டங்கள் ஈடுபட்டவர், சண்டை போட்டவர், எதிர்த்து போராடினவர். ஸோ அதனால தான் ஆத்திகமாக இருந்தாலும் நாத்திகமாக இருந்தாலும் செவ்வாய் குறிக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் மெய்யழகனுமே வீடை வாங்கியிருப்பார், ஒய்ஃப் பேரில் வந்த வீடை வாங்கியிருப்பார். ஸோ அதுவுமே செவ்வாய் குறிக்கும். அடுத்து இந்த மெய்யழகன் அருள்மொழியை அத்தான் அத்தான் தான் சொல்லுவார். எப்போ பார்த்தாலும் அத்தான் தான் சொல்லிட்டு இருப்பார். அத்தான் அப்படின்னாலே செவ்வாய் தான். மாமா அப்படின்னா அது புதன் வரும். அத்தான் அப்படின்னா அது ஒரு செவ்வாயை தான் குறிக்குது, அப்படி தான் நான் பார்க்குறேன். மைத்துனர்னாலுமே செவ்வாய் தான் குறிக்கும். அதே போல் குரு கர்மா மெய்யழகனுக்குமே இருக்குது அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்ஸ் வச்சுருப்பாங்க. என்னென்னா, மெய்யழகனோட ஒய்ஃபுக்கு கரு நிறைய நாள் தங்கலை. இவர் போய் அங்கே மீட் பண்ணுற டயத்தில் தான் அப்போ தான் கரு தங்கி கொஞ்சம் வளர்ந்துட்டுருக்கும். ஸோ தாமத குழந்தை குருவோட இன்ஃப்ளூயன்ஸை சொல்லுது, குழந்தை லேட்டாக கிடைக்கிறத சொல்லுது. அந்த மெய்யழகனோட ஒய்ஃபு டீச்சர் வேலை தான் பார்ப்பாங்க, டீச்சிங், ஒரு ஆங்கில ஆசிரியராக தான் இருப்பாங்க. ஸோ அதுவுமே குருவை குறிக்குது. ஸோ இது எல்லாமே குரு செவ்வாய் தான் குறிக்குது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வர்றோம். ஸோ இது மூலயமா என்ன நம்ம உணர்த்த விரும்புகிறோம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் இது மாதிரி ஏதோ ஒன்றோ ரெண்டோ கிரகங்கள் ரொம்ப வலிமையாக இருக்கும். அதோட குணங்கள், நபர்கள், சூழல்கள், எண்ணங்கள், செயல்கள், தொழில்கள், இதுதான் நம்மளை சுற்றி சுற்றி வரும். இதுதான் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ரொம்ப ரேராக சிலருக்கு மல்டிபிள் ஒரு 3-4 கிரகங்கள் சேம் அளவு வலிமையாக இருந்து அவங்கள வழி நடத்திட்டு இருக்கும். அவங்களுக்கு தான் நிறைய குழப்பங்கள் வரும். ஆனால் மெஜாரிட்டி பீப்புளுக்கு ஏதோ ஒன்றோ ரெண்டோ கிரகம் தான் ரொம்ப அதிகமாக வலிமையாக அவங்கள வழி நடத்திட்டு இருக்கும். அந்த கிரகம் என்னங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம எண்ணங்களை, நிகழ்வுகளை, சம்பவங்களை மெச்சூர்டாக, அன்பாக, லவ்வாக, ஃபீலிங்கோடு ஹேண்டில் பண்ணும்போது நிச்சயமாக அது ஒரு பெஸ்ட்டான லைஃப்பை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால தான் இப்படி ஒரு வீடியோவை நம்ம பண்ணுறோம். இதில் சொல்லப்பட்ட பலன்கள் இப்படியே தான் நடக்கணும்னு இல்லை. உங்களுக்கு என்ன கிரகம் வலிமையாக இருக்கோ அந்த பலன்கள் அப்படியே நடக்கணும்னு இல்லை. உங்களுக்கு உங்கள் ஹாரோஸ்கோப்பில் கூட வேறு ஏதாவது கிரகங்கள் வலிமையாக இருந்திருக்கலாம், தசாபுத்தி வராமல் இருந்திருக்கலாம், மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களோட ஹாரோஸ்கோப் படி பலன்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னங்கிறது சார்ட்டை பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற கிரகங்கள் அது எந்த மெத்தடில் வேணாலும் பாருங்கள். பாரம்பரியத்தில் பார்த்தாலும் சரி, கேபி முறையில் பார்த்தாலும் சரி, டிஎன்ஏ முறையில் பார்த்தாலும் சரி, சுபத்துவம் பாவத்துவம் வழியில் பார்த்தாலும் சரி, ஏதோ ஒரு வழியில் உங்களை எந்த கிரகம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதோட மொத்த உலகத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல லைஃப் உங்களுக்கு அமையணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இப்போ நம்ம சொன்ன இத்தனை விஷயங்கள் மூலயமா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே செவ்வாய் குருவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம்.
ஸோ அந்த செவ்வாய் குரு சார்ந்த விஷயங்களில் இவங்க கவனமாக, முன்னெச்சரிக்கையாக, சுமூகமாக அணுகுனா இவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக கிடச்சிருக்கும். இப்போ குரு கர்மா இருக்கிறதுனால மெய்யழகனோட மனைவி உடல் நலத்தை ப்ராப்பராக செக்கப் போய் மருத்துவம் எடுத்துக்கிட்டு கரெக்டாக இருந்திருந்தாங்க அப்படின்னா தாமதம் இல்லாத குழந்தை உண்டாயிருக்கும். செவ்வாயோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால வீடு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை, சொத்து பிரச்சனைகளை முன்கூட்டியே யார் யாருக்கு எவ்வளோ, எந்த அளவு, என்னென்ன அப்படிங்கிறத பிரித்து வச்சுருந்தா இந்த செவ்வாய் சார்ந்த பிரச்சனைகள்லாம் அவங்க சந்திச்சிருக்க மாட்டாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளை அவங்க தவிர்த்திருக்க முடியும். இது மாதிரி உங்களுக்கு எந்த கிரகம் வலுத்திருக்கோ அந்த கிரகம் சார்ந்த பாசிட்டிவ் நெகட்டிவை தெரிஞ்சுக்கிட்டு நெகட்டிவை குறைச்சி பாசிட்டிவாக இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள். இந்த படத்தில் நிறைய செவ்வாய் குரு சார்ந்த நெகட்டிவ் இல்லை, நிறைய பாசிட்டிவ் தான் இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் நேசிப்பாங்க, எல்லாத்தையும் அன்பாக பார்ப்பாங்க, தப்பு பண்ணவங்கள, நம்மளை ஏமாத்துனவங்க, நம்மளை துரோகம் பண்ணவங்கள கூட மன்னிப்பாங்க. மெய்யழகன் ஒரு இடத்துல சொல்லுவார், அவங்க என்னவோ பண்ணிட்டு போகட்டும் தான், நம்மளால் அவங்க எதுவும் நினைக்க வேணாம், நம்ம நல்ல எண்ணத்தினால ஏதோ நினைக்க போய் அவங்களுக்கு ஏதாவது ஆகிடும், நம்மளால் அவங்களுக்கு எதுவும் ஆக வேணாம் அப்படிங்கிற ரொம்ப அன்பான நல்ல எண்ணத்தோட ஃபீல் குட்டாக பேசுவார். ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற அந்த சந்திரன் குருவோட ரொம்ப நல்ல தன்மைகள் எல்லாமே இந்த படத்தில் அதிகமாக வெளிப்படும். ஸோ அன்பு, பாசம், லவ்வு, நேசிப்பு, காதல், கிராமம், மனிதர்களோட அன்பு, இது எல்லாத்தையுமே ஆழமாக இந்த படம் வெளிப்படுத்துது. அது இந்த படத்தில் ஜோதிட ரீதியாக குரு சந்திரன் செவ்வாயோட பாசிட்டிவ்னஸை காட்டுது. ஸோ இப்படி உங்களுக்குள்ளே இருக்கிற கிரகத்தன்மைகளோட பாசிட்டிவாக எடுத்து நீங்கள் வாழணும். அதுக்காகத்தான் இப்படி ஒரு வீடியோவை நம்ம போடுறோம். இந்த வீடியோவை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதை குரு செவ்வாய் சந்திரன் வளர்த்த ஜாதகர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களுமே புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாருக்குமான வீடியோ தான். ஸோ உங்களுக்கு கரியர் அண்ட் பிஸ்னஸ் சம்மந்தமாக ஏதாவது கைடன்ஸ் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.